Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் மிளகுத்தக்காளி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மிளகுத்தக்காளி கீரை வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு எல்லாத்தையுமே குணமாக்கக்கூடியது, உடல் சூட்டையுமே குறைக்கக்கூடியது. இந்த மிளகுத்தக்காளியை மணத்தக்காளின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. இந்த கீரை லைட்டாக கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்க மாதிரி இருக்கும். அதோட பாசிப்பருப்பும் தேங்காய் பூவும் போட்டு வச்சோம்னா அந்த கசப்பு தன்மையே தெரியாது. கீரை அருமையான டேஸ்ட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கீரையை சாப்பிட விரும்பாதவங்க கூட இதே மெத்தடில் வச்சு பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சரி, இப்போ இந்த மிளகு தக்காளி கீரை பொரியலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணுறதுக்கு மணத்தக்காளி கீரை ஒரு கட்டு எடுத்துக்கோங்க. இந்த கீரையில் ஃபஸ்ட்டு பழம் அந்த மாதிரி இருக்கும், அது கருப்பு கலரில் இருக்கும். அதை கீழே போட்டுறாதீங்க. பழத்தை சாப்பிட்டா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அடுத்து அதில் காய், பூ, இலை எல்லாத்தையுமே தனித்தனியாக அந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. எதையுமே கீழே போட வேணாம். இதில் பூ, காய் எல்லாமே உடம்புக்கு சத்தானது. கீரை பொரியலோடு போட்டால் டேஸ்ட்டுமே நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லா கீரையுமே சுத்தப்படுத்திக்கோங்க. அடுத்து சுத்தப்படுத்தின கீரையை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதில் இருக்கிற மண்ணு நல்லா கரைஞ்சிரும். அடுத்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு ஒரு வடிகட்டியை வச்சு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கோங்க. தண்ணி வடிகட்டின பிறகு அடுத்து கீரையை கொஞ்சம் கட் பண்ணிக்கிடணும். பெருசு பெருசாக போட்டோம்னா முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா கீரையையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கீரையை கழுவின பிறகு கட் பண்ணால் நல்லது. ஒரு பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விடுங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கணும். செவக்க ஆரம்பித்ததும் ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட 2 பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா சரியாக வரும். கொஞ்சம் காரமாக வேணும்னா இன்னும் ஒரு பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்கிடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் லைட்டாக கலர் மாறும். அந்த சமயம் நம்ம கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. கீரையை ஆட் பண்ணதும் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அடுத்து அதோடைய 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க.
ஒரு 5 நிமிஷம் மட்டும் ரெண்டையும் இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம எண்ணெயிலே வதக்கி விடுங்க. கீரையை ஒரு 5 நிமிடம் வதக்குனதும் அரை கப் அளவுக்கு, அதாவது 100 மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இந்த தண்ணி அளவு கீரையும் பாசிப்பருப்பும் வேகிறதுக்கு சரியாக வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றின போதும் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாசிப்பருப்பை வேக வச்சு சேர்க்க வேணாம், அந்த மாதிரி சேர்த்தா கூட்டு மாதிரி ஆயிரும். பாசிப்பருப்பும் கீரையும் வேக ஒரு 5 நிமிடம் மட்டும் இந்த மாதிரி மூடி வச்சு வேக வைங்க. அடுத்த பாசிப்பருப்பும் கீரையும் ஓரளவு வெந்திருக்கும். அந்த சமயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கீரைக்கு அதிகமாக போடக்கூடாது. நார்மலாக போடுற மாதிரி போட்டால் கடைசியில் உப்பு கைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கீரைக்கு கம்மியாக தான் போடணும். போட்டுட்டு அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போது தண்ணி வற்றினதும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் துருவலும் பாசிப்பருப்பும் சேர்ந்து தான் கீரையோட லைட்டாக கசப்பு தன்மை மாறும். இப்போ கீரையில் தண்ணிலாம் வற்றி பருப்பு கீரை நல்லா வெந்து கிடச்சிருக்கு. டேஸ்டியான Manathakkali keerai poriyal ரெடி ஆயிடுச்சு.
என்ன இந்நேரம் கீழே வச்சிருக்கு?
இந்த Manathakkali keerai poriyal வாய்ப்புண் வயிற்றுப்புண்லாம் குணமாக்கும். இன்னும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது இந்த கீரைக்கு. இந்த கீரையை ஒரு தடவை வாங்கி வச்சு செஞ்சு பாருங்கள். அதுவும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் டேஸ்ட்டு அருமையான டேஸ்ட்டில் கிடைக்கும். இந்த கீரையை வச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.